எல்லாம் வல்ல இறைவன் இயேசு கிறிஸ்துவின் மூலம் இந்த 10 நாட்கள் VBS சிறப்பாக நடைபெற்றது. எம்பெருமான் இயேசுவுக்கு முதலாவது எனது நன்றியை உரித்தாக்குகிறேன். அடுத்ததாக VBS எல்லா விதத்திலும் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த எங்கள் சேகர தலைவர் ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து நாட்களிலும் காலை டிவோஷன் எடுத்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் 10 நாட்களும் மாணவர்களுக்கு உற்சாகமாய் ஊழியம் செய்து ஆசிரியர்களுக்கும் மாணவர்களை அன்போடு அனுப்பி வைத்த பெற்றோர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வித பிரதிபலனும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் மாணவர்களுக்கு 10 நாட்களும் ஜூஸ் மற்றும் உணவு ஸ்பான்சர் செய்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டவர் தாமே பலனை கொடுப்பாராக. அடுத்ததாக TDCM மூலம் வந்த டைரக்டருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் உள்ளம் குளிர ஜூஸ் கொடுத்த நபர்கள் மற்றும் பந்தி பரிமாறிய வாலண்டியர்ஸ் மற்றும் வாலிபர்கள் மற்றும் இன்னும் சில ஆட்கள் வந்து உதவி செய்தார்கள். எந்த ஒரு வேலையும் அவங்க பொருட்படுத்தாமல், அவங்க வேலையும் பொருட்படுத்தாமல் உதவி செய்த நபர்களுக்கு நன்றி. மற்றும் நமது சபை உபதேசர் அவர்களுக்கும் சார் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, அதுக்கும் நன்றி. அடுத்ததாக வாலண்டியர்ஸ், அவங்க ராவு பகலும் பாராமல் உழைச்ச வாலண்டியர்ஸுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். அடுத்தது இந்த லைட்டு, கேமரா, வீடியோ, சமையல் பண்ணின வர பாக்ஸ் வச்ச எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் மிகவும் நன்றி.